Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் உற்சாகமான இனிய சுபதின வணக்கம். இன்றைய ஶ்ரீ கௌமாரம் நிகழ்வில் நாம் முருகப்பெருமானின் நான்காவது படைவீடாகிய திருவேரகம் என்னும் சுவாமிமலையின் பகுதி 2 சிந்திக்க இருக்கிறோம். முதலில் நாம் சிந்திக்க இருப்பது பிரம்மனுக்கு சிபாரிசு முறையில் பதவியா என்பது குறித்ததாகும். இழிவில் பூசை இயற்றலும் நல்கிய தொழில் என்ற கச்சியப்பரின் வாக்கு நம்மை மேலும் சிந்திக்க வைக்கிறது. போலியான தாழ்ந்த பூஜைகளினால் குறுக்கு வழியில் பயனடைவோர் தண்டனைக்கு உரியவர் என்பது முருகனின் எண்ணம் போலும். தந்தையே, பிரம்மன் தங்களை நாள்தோறும் வணங்கினாலும் அவருடைய அகந்தை நீங்கவில்லை. அதனால் தான் அவரை சிறையிலிருந்து விடுவிக்கவில்லை என்றான் முருகன். மைந்தனே முருகா, இது என்ன செய்கை? பிரம்மனை விடுதலை செய்ய நாம் நந்தியிடம் கூறி அனுப்பினோம். அதனையும் பொருட்படுத்தவில்லை. நாம் நேரில் வந்து சொல்லியும் விடுதலை செய்ய மறுத்து எம்மையும் எதிர்த்து பேசுகிறாய் என்று கந்தனை சினந்து கொள்வது போல் பேசினான் ஈசன். அதனை கேட்ட முருகன், தந்தையே, தங்கள் சித்தம் அதுவாகில் நான் உடனே பிரம்மனை விடுதலை செய்கிறேன் என்றான். பிரம்மனை விடுவித்து அழைத்து வரவும் பணித்தான். விடுதலை பெற்று ஈசன் முன்னால் நிறுத்தப்பட்ட பிரம்மனிடம் பல நாட்கள் சிறையில் வாடினாய் போலும் என்று ஈசன் வினவினான். தங்கள் திருக்குமாரன் அளித்த தண்டனை குற்றமுடையது அல்ல. அது எனக்கு நல்லுணர்வை கொடுத்தது, அகந்தையை அழித்தது, தீமை செய்கின்ற வினைகளை மாற்றி என்னை புனிதப்படுத்தியது என்றான் பிரம்மன். முருகப்பெருமான் பிரம்மனின் அகந்தையை நீக்கவே அவனுடைய தலையில் குட்டியும் திரு அடியால் உதைத்தும் சிறைப்படுத்தியும் திருவிளையாடல் செய்தான். பிரம்மன் சிவன் வேறு முருகன் வேறு என மூர்த்தி பேதம் பார்த்ததனால் அவனுக்கு கொடுத்த தண்டனை தகும் என்று தவத்திரு குன்றக்குடி தெய்வ சிகாமணி அடிகளார் அவர்கள் விளக்கியுள்ளார்கள். பிரம்மன் விடுதலை பெற்று திரும்பிய பிறகு பெருமான் பேரறிவாளனாகிய கந்தவேளை அன்போடு அணைத்து போற்றினான். பிரணவத்தின் பொருள் உனக்கு தெரியுமா என்று முருகனை கேட்டான். எனக்கு தெரியும் என்றான் முருகன். அப்படியானால் அதை எனக்கு கூறுக என்றான் சிவபெருமான். உயர்ந்த மந்திரங்களை வெளிப்பட கூறுதல் கூடாது.
உரிய முறைப்படி கேட்போருக்கு உபதேசிக்கலாம் என முருகன் ஈசனிடம் கூறினான். முருகன் கூறியதை கேட்ட ஈசன் மகிழ்ச்சியடைந்து சிரித்தான். மைந்தனே, எனக்கு அதனை மறைவில் கூறுக என்று தனது திருச்செவியை சாய்த்து கவனமாக கேட்டான். முருகன் பிரணவத்தின் உண்மை பொருளை உரைத்தான். இவ்வாறு முருகன் பிரணவப் பொருளை சிவனார் மனம் குளிர உபதேசித்த திருத்தலமே திருவேரகம் என்னும் சுவாமிமலை. தொடர்ந்து நாம் கோவில் அமைப்பையும் அதன் மூர்த்தங்களையும் சிந்திப்போம். சுவாமிமலை திருக்கோவில் தெற்கு நோக்கிய ராஜகோபுரத்துடன் அமைந்துள்ளது. அதற்கு முன்னால் ஒரு மண்டபம் உள்ளது. அம்மண்டபத்தின் வலப்புறத்தில் கோவில் அலுவலகம் அமைந்துள்ளது. பக்தர்கள் பெரும்பாலும் கிழக்கு புறத்தில் உள்ள சிறிய மொட்டை கோபுரத்தின் வழியாக திருக்கோவிலுக்குள் நுழைகின்றனர். முதலில் காட்சி கொடுப்பவர் வல்லப கணபதி. கம்பீரமான பெரிய மூர்த்தம். அவரை வணங்கி சற்றே இடப்புறமாகச் சென்றால் மாடக்கோவிலின் படிகள் தொடங்கும் இடத்தை அடையலாம். 60 படிகளை கடந்து சென்றவுடன் தெற்கு நோக்கிய மற்றொரு விநாயகர் சந்நிதி உள்ளது. செட்டிநாட்டைச் சேர்ந்த பெண்மணி ஒருவருக்கு கண் பார்வையை அளித்ததால் இவரை கண் கொடுத்த கணபதி என்று அழைக்கின்றனர். கண் கொடுத்த கணபதி சந்நிதியில் இருந்து இடப்புறமாக திரும்பினால் சுவாமிநாத சுவாமியின் சந்நிதி மகாமண்டபத்தில் நுழைந்து விடலாம். சிற்பங்கள் நிறைந்த தூண்களுடன் கூடிய அம்மண்டபத்திலிருந்தே சுவாமிநாதன் தரிசனம் கிடைக்கிறது. சந்நிதியில் தெற்கு மற்றும் வடக்கு பக்கங்களில் உள்ள சிறப்பு வாயில்களின் வழியே வரிசையாக செல்வதற்கு ஏற்ற தடுப்பு கம்பிகள் உள்ளன. இரண்டு பக்கங்களிலும் நின்று திருவேரகத்து முருகன் சுவாமிநாதனை தரிசிக்கலாம். சுவாமிநாதன் நின்ற கோலத்தில் வலக்கரத்தில் தண்டாயுதம் தாங்கி இடக்கரத்தை இடுப்பில் வைத்து மேல் நோக்கிய குடுமியுடன் ருத்ராட்சமும் பூணூலும் மார்பில் புரள ஞானமும் அருளும் பொழியும் திருமுகத்துடன் காட்சி அருளுகிறான். சிறப்பு நாட்களில் சுவாமிநாதன் தங்கக் கவசம் அணிந்தும் வைரவேல் தாங்கியும் பொன்னால் ஆகிய சகஸ்ரநாம மாலை அணிந்தும் ரத்தின கிரீடம் சூடியும் காட்சியளிக்கிறான். கிருத்திகை நாட்களில் கூட்டம் அலைமோதுகிறது. சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படுகின்றன. பக்கத்து ஊர்களைச் சேர்ந்த பக்தர்கள் பலர் கிருத்திகை தோறும் சுவாமிநாதனை தரிசிக்கும் பழக்கத்தை மேற்கொண்டுள்ளனர். ஞானஸ்கந்தன் என்று வடமொழியில் பெயர் பெற்றுள்ள ஏரகச் செல்வனை தரிசித்து வலமாக வரும்பொழுது வடமேற்கு மூலையில் அறிவு தெய்வம் கலைமகளையும் தரிசிக்கலாம். நடராஜருக்கு உரிய சபாபதி என்ற பெயருடன் முருகனின் உற்சவ திருமேனியையும் தரிசிக்கலாம். 30 படிகள் கீழே இறங்கிய நிலையில் அருணகிரிநாதர் இயற்றிய அரிய சித்திர கவியான திருஎழு கூற்றிருக்கை என்ற திருப்புகழ் பாடல் தேர்வடிவில் எழுதப்பட்டுள்ளதை காணலாம். மாடக்கோவிலை வலமாக வந்தால் கீழ்ப்புறத்தில் பிரணவ உபதேசம் என்ற தல வரலாற்று காட்சி சுதை சிற்பமாக அமைந்துள்ளதை நாம் காணலாம். பிரணவ உபதேசம் செய்த தலம் என்றாலும் சுவாமிமலையில் அதற்கான பெரிய விழா எதுவும் பிரபலமாக நடைபெறுவது இல்லை. மாறாக திருப்போரூர் முருகன் திருக்கோவிலில் பிரணவ உபதேச லீலை என்ற விழா மிகச் சிறப்பாக நடைபெற்று வருகிறது. அங்கு பஞ்சலோகத்தில் பிரணவ உபதேச மூர்த்தியின் படிவமும் உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. அடுத்த 30 படிகள் இறங்கியவுடன் இடப்புறத்தில் பிரசாத நிலையம் உள்ளது. எதிரில் திருக்கோவில் யானை நின்று பக்தர்களுக்கு தனது துதிக்கையால் ஆசி வழங்குகிறது. வலப்புறத்தில் அருள்மிகு மீனாட்சி அம்பிகை தெற்கு நோக்கியும் சுந்தரேஸ்வரர் கிழக்கு நோக்கியும் எழுந்தருளியுள்ளனர். ஈசனுக்கு முருகன் உபதேசம் செய்ததால் பரமகுரு முருகன் மேல்தளத்தில் வீற்றிருப்பதாக ஐதீகம். நெல்லிமரம் தலவிருட்சமாக விளங்குவதால் சுவாமிமலையை தாத்ரிகிரி என்பர். குருமலை, சுவாமி சைலம் போன்ற வேறு பெயர்களும் உண்டு. கீழ்ச்சுற்றில் திருமண மண்டபமும் யானை கொட்டகையும் தங்கரதம் நிறுத்தும் இடமும் உள்ளன. திருக்கோவிலின் மேற்கு புறத்தில் உணவுக்கூடமும் தேவஸ்தான தங்கும் விடுதியும் இடம்பெற்றுள்ளன. சுவாமிநாதனை வணங்கும் பக்தர்கள் வளமான வாழ்வை அடைகின்றனர். சுவாமிநாதனை குலதெய்வமாக கொண்டவர்கள் உலகத்தின் எந்த பகுதியில் இருந்தாலும் அவ்வப்பொழுது தவறாமல் மறவாமல் சுவாமிமலைக்கு வருகின்றனர். தொடர்வது கலைகளின் தாய்வீடு குறித்த செய்தியாகும். ஞானத்தை அருளும் சுவாமிநாத பெருமானின் திருத்தலம் கலைகளின் தாய்வீடாகவும் திகழ்கிறது. சுவாமிமலையில் இசைக்கலைஞர்களும் நாட்டிய ஆசிரியர்களும் தோன்றி நுண்கலைகளை வளர்த்து வருகின்றனர். சுவாமிமலை சிற்பக் கலைஞர்கள் உருவாக்கும் தெய்வ திருமேனிகள் இன்று உலகத்தின் பல பகுதிகளுக்கும் ஏற்றுமதி செய்யப்படுகின்றன. அவ்வாறே திருக்கோவிலுக்கு தேவையான ஊர்திகளும் சுவாமிமலையில் உருவாகின்றன.
தொடர்வது இலக்கியங்களில் ஏரகம். சுவாமிமலை முருகன் மீது அருணகிரிநாதர் இயற்றிய 38 திருப்புகழ் பாடல்களில் சரண கமலாலயத்தை என்பதும், நாவேறு பாமணக்க என்பதும், காமியத்து அழுத்தி என்ற பாடலும், பாதி மதிநதி என்ற பாடலும், நிறைமதி முகமெனும் போன்ற பாடல்களும் மிகவும் பிரபலமாக உள்ளது. அதுபோல் சங்கீத மூர்த்தி ஸ்ரீ முத்துசுவாமி தீட்சிதர் அவர்கள் நாட்டை ராகத்தில் இயற்றியுள்ள சுவாமிநாத பரிபாலயமாம் என்ற கிருத்தியும் மிகவும் பிரபலமானது. 9 பாடல்கள் கொண்ட சுவாமிமலை நவரத்தின மாலையில் உள்ள ஒரு தரம் சரவணபவா என்று தொடங்கும் பாடல் தமிழிசை வாணர்கள் தவறாது பாடும் சிறப்புடைய பாடலாகும். நிறைவாக வருவது ஆற்றுப்படையில் திருவேரகம் குறித்ததாகும். நக்கீரர் தமது திருமுருகாற்றுப்படையில் 177 முதல் 189 வரையிலான அடிகளில் திருவேரகத்தின் சிறப்பை பாடுகிறார். 7வது வயதில் பூணூல் அணிவித்து வேதங்கள் பயில அனுப்பப்படும் வேதிய சிறுவர்கள் 40 ஆண்டுகள் தொடர்ந்து 4 வேதங்களை கற்று தேர்ச்சி பெறுவார்கள். ஓராண்டு காலம் காசி யாத்திரை மேற்கொண்டு உலகியல் அனுபவம் பெற்ற பின் 48 வயதிற்கு மேல் இல்லறம் மேற்கொண்டு உலகிற்கு வழிகாட்டி வாழ்வார்கள். 48 ஆண்டுகள் பிரம்மச்சரியம் மேற்கொண்ட வேதியர்கள் பலர் நக்கீரரின் காலத்தில் திருவேரகத்தில் வாழ்ந்துள்ளனர். அவர்கள் காவிரி நதியில் நீராடி உலராத உடையுடன் கையில் நறுமண மலர்கள் ஏந்தி ஏரகத்து உறையும் முருகனை தரிசிக்க வருவார்கள். அவர்கள் முருகனின் ஆறெழுத்து அடங்கிய அரிய மறைகளை பாடிய வண்ணம் வருவார்கள் என்கிறார் நக்கீரர். திருமுருகாற்றுப்படையில் ஏரகத்துக்கு உரிய பகுதியில் நக்கீரர் பல்லாண்டுகள் பிரம்மச்சரியம் காத்த வேதியர்களின் சிறப்பையும் அவர்கள் பாடிய முருகனின் மந்திரமாகிய சடாக்ஷரம் என்னும் ஆறெழுத்தின் சிறப்பையும் மையப்படுத்தியுள்ளார். ஆறெழுத்து மந்திரம் 2000 ஆண்டுகளுக்கு முன்பிருந்தே தமிழ்நாட்டில் ஓதப்பட்டது என்பது இதன் மூலம் தெளிவாகிறது. நாளைய நிகழ்வில் முருகப்பெருமானின் 5ஆம் படைவீடாகிய குன்றுதோர் ஆடல் என்னும் திருத்தணிகை குறித்து நாம் சிந்திப்போம். இன்றைய ஸ்ரீ கௌமாரம் நிகழ்வில் பிரம்மனுக்கு சிபாரிசு முறையில் பதவியா என்பது குறித்தும், கோவில் அமைப்பு குறித்தும் மூர்த்தங்கள் குறித்தும் கலைகளின் தாய் வீடாக விளங்கும் சுவாமிமலை குறித்தும் இலக்கியங்களில் ஏரகம் குறித்தும் நிறைவாக ஆற்றுப்படையில் திருவேரகம் என்பது குறித்தும் பகிர்ந்துள்ள பல செய்திகளை செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளைய நிகழ்வில் இணைவோம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.